வணக்கம், திருச்சி இம்ப்ரெஷன் மொத்த ஜவுளி கடை. இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம ஜென்ஸுக்கான ஐட்டம்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நியூ இயர் வரப்போகுது, அடுத்து வந்து பொங்கல் வரப்போகுது, அடுத்து நிறைய வந்து தை மாதத்துக்கு அப்புறம் கல்யாண விசேஷம்லாம் வரப்போகிறதுனால இப்போ வந்து இப்போ ஜென்ஸுக்காண்டி ஆல்ரெடி லேடிஸ்க்காண்டி கலெக்ஷன்ஸ் நிறைய போட்டிருக்கோம். ஜென்ஸுக்காண்டி கலெக்ஷன்ஸ் ஒன்றும் போடலன்னு சொல்லி கஸ்டமர் கேட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக ஜென்ஸுக்காண்டி ஐட்டம்லாம் வந்திருக்கு, பார்க்க போகிறோம். மறக்காம எங்கள் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போனா தான் வந்து அப்டேட்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. நம்ம கடை வந்து 35 வருஷமா ஹோல்சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வந்து எங்க கடை எங்க இருக்குன்னா நம்பர் 7 சிங்காரத்தோப்பு, திருச்சி 8. திருச்சி வந்து சிங்காரத்தோப்பு விட்டு பஸ்ஸை விட்டு இறங்குனீங்கன்னா கேரளா மெஸ்ல இருந்து அங்கே வந்து 20 கடை தள்ளி பார்த்தீங்கன்னா வலது பக்கம் இம்ப்ரெஷன் கடை இருக்கும். தெரியலன்னா ஃபோன் பண்ணுங்க, 1க்கு 2 நம்பர் கொடுத்துருப்போம், நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து கலெக்ஷன்ஸ் உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ இதெல்லாம் ஷர்ட் கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷர்ட்டிங் கிளாத், ஒரு ஷர்ட்டிங் கிளாத்ல வந்து உங்களுக்கு சைஸ் வந்து வந்து M, L, XL, XXL அந்த மாதிரி வந்துடும். ஒரு பாக்ஸ்க்கு 6 பீஸ் வந்துடும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 188 ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. இது பிளைன் கலர்ஸ். அதே மாதிரி செக்குடுலாம் பார்த்தீங்கன்னா செக்குடுஸ் பாருங்க. நான் சாம்பிள் தான் காமிக்கிறேன், எல்லாமே சாம்பிள்ஸு. சைசஸ் வந்து M, L, XL அப்படிங்கிற வரும். ஒரு பாக்ஸ்க்கு 6 பீஸ் வந்துடும். நல்லா சூப்பராக இருக்கும், குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதுலேயே வந்து பிரிண்டர்ஸ். ஆரம்ப விலை வந்து 177 ரூபாலேருந்து இருக்கு. எங்கேயுமே இந்த ரேட்டு கிடைக்காது. இந்த ஃபேப்ரிக் இன்னைக்கு தையக்குள்ளேயே வந்து 250 ரூபா. இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். இதெல்லாம் ஒரு பிராண்ட் ஃபேப்ரிக் எல்லாமே உங்களுக்கு. இப்போ சாம்பிள்ஸ் தான் காமிக்கிறேன். இப்போ இங்கே நான் காமிச்சிருக்க ஷர்ட்ஸ்லாம் வந்து 250 ருபீஸ், 250 ரூபாய்க்கு இந்த குவாலிட்டி பாருங்க. அருமையான ஃபேப்ரிக், ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. குவாலிட்டி வந்து காம்ப்ரமைஸே இல்லை, நல்ல ஹெவி குவாலிட்டி, 100% காட்டன் ஃபேப்ரிக் உங்களுக்கு. பிரிண்டடு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளைனில் வந்து உங்களுக்கு டபுள் இது இருக்கும் உங்களுக்கு. அந்த பாக்கெட்ஸ் வந்து கலர்ஸ் எல்லாம் பாருங்க, நல்ல ஒரு லினன் ஃபேப்ரிக் உங்களுக்கு எல்லாமே. கலர் சார்ட்ல ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 colours அந்த மாதிரி வந்துடும். Sizes M, L, XL, XXL அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இதுல வந்து லினன் ஃபேப்ரிக்ல ஒரு ஸ்ட்ரைப்ஸ், இப்போ சில்வர் ஸ்ட்ரைப்ஸ். அதே மாதிரி உங்களுக்கு இது வந்து எல்லாம் சாம்பிள்ஸ் தான் காமிக்கிறேன் எல்லாமே. இது லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
எப்படி இருக்கு பாருங்க. இந்த சார்ட்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த செக்குடுலாம் பாருங்க, அருமையாக இருக்கு பாருங்க. வேற லெவலில் இருக்கு எல்லாமே உங்களுக்கு. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் எல்லாமே 180 ரூபாலேருந்து இருக்கு. இப்போ காமிக்கிற ஐட்டம்லாம் 250, 280, 299 இந்த மாதிரி வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்கோஸ் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து, லேட்டஸ்ட் கிடையாது, இப்போ நிறைய வந்துருச்சு. தீபாவளிக்கு நாள் விற்று முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி கார்கோ பேண்ட் இது ரொம்ப நல்லா ஜாக்கர், அதில் கீழே ஜாக்கர் உங்களுக்கு ரொம்ப நல்லா போயிருக்கு. ஒரு 500 ரேஞ்ச் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கலர்ஸ்லாம் வந்து 7 to 8 colours அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஆல்ரெடி ஜீன்ஸு காட்டன் பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். நம்ம ஜீன்ஸ் காட்டன் பற்றி நிறைய பார்த்துருக்கோம். க்ளோஸ் பண்ணிக்க. கலர் சார்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஒரு குவாலிட்டி ப்ராடக்ட் எல்லாமே, எல்லாம் பிராண்ட் ஐட்டம் உங்களுக்கு. 6 பேக்கெட் வந்துடும் உங்களுக்கு. ஹெவி ஃபேப்ரிக்கு ஷார்ட்ஸு நல்லா வந்து ஒரு எக்ஸ்போர்ட் ஷார்ட்ஸ் இது. ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. நல்ல குவாலிட்டி ஃபேப்ரிக் எல்லாமே. சாதா கிளாத்லாம் கிடையாது, நல்ல ஹெவி கிளாத் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ரேட்லாம் வந்தீங்கன்னா 99 ருபீஸ் வந்து ஆரம்பிக்குது உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு பிராண்டட் ஷர்ட்ஸ், ஒரு பிராண்டட் செக்குடு பிரிண்டட் அந்த மாதிரி ஷர்ட்ஸ் எல்லாம் எங்கள் சொந்த தயாரிப்பில் வருது. இதெல்லாம் வந்து விலை வந்து பார்த்தீங்கன்னா MRP வந்து 1250 இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 450, 500க்கு நல்ல ஹெவி ஃபேப்ரிக், நல்ல சூப்பர் ஃபேப்ரிக் கிடைக்கும் உங்களுக்கு. சைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா 36லேருந்து 44 வரைக்கும் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே. அப்புறம் வந்து இது வந்து இப்போ பொங்கல் வர போகிறதுனால உங்களுக்கு பொங்கலுக்கு இந்த மாதிரி கலர் சார்ட் உங்களுக்கு ரெகுலராக கொடுக்குறது. அது சைசஸ் 36லேருந்து 44, 44 ஸ்பெஷல் சைஸ் இருக்கும் உங்களுக்கு. யூனிஃபார்ம் சைஸ் யூனிஃபார்மும் கிடைக்கும். ஒரே கலரில் உங்களுக்கு ஒரு 50 சட்டை வேணும், 100 சட்டை வேணும் கூட ரெடி பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி ஃபேப்ரிக் நாங்கள் ரெடியாக வச்சிருக்கோம். இந்த மாதிரி ஃபேப்ரிக் நாங்கள் ரெகுலராக வச்சிருப்போம். ஒரு 50லேருந்து 100 சட்டை வந்து 7 to 10 working days அப்படிலாம் உங்களுக்கு உடனே ரெடி பண்ணி கொடுத்துருவோம் எங்களுக்கு ஃபேப்ரிக்கில். கலர் சார்ட் நிறையா இருக்குது, சாம்பிள் தான் வச்சிருக்கு எல்லாமே. அதே மாதிரி இது வந்து காப்பர் ஜோடி செட். இது வந்து காப்பர், இதுல சில்வர், இதுல கோல்டு காப்பர் அது மாதிரிலாம் வந்திருக்கு. இதுவும் உங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. இல்லை கலர் சார்ட்லாம் வச்சிருக்கோம். எந்த கலர் வேணுமோ 7 to 10 working டேஸில் எவ்வளோ பீஸ் வேணாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். 100 பீஸ் 200 பீஸ் கூட ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ரெகுலராக போய்கிட்டு இருக்கு. அப்புறம் வந்து கல்யாணம், விசேஷம், காது குத்து அந்த மாதிரி இப்படி கிஃப்ட் பேக் அது மாதிரி கேட்குறாங்க. நிறைய கிஃப்ட் பேக் கேட்குறாங்க. அந்த மாதிரி pant shirt bit, pant shirt bit 2.25 metre வந்து உங்களுக்கு வந்து ஷர்ட் வந்துடும். பேண்ட் வந்து 1.30 வந்துடும். எல்லாம் மென்ஷன் ஆகி வந்துடும் உங்களுக்கு. அந்த மாதிரி க்ளீனாக வந்துடும். இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுலேயே பிரிண்டட் வந்துருக்கு.
இதில் பிரிண்டடு, செக்குடு நிறைய ஐட்டம்ஸ் வந்துருக்கு. இதில் பிளைன் வந்திருக்கு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு. நம்ம கடைக்கு நேரடியாக வாங்க. மறக்காம நான் சொல்ற விஷயம் என்னன்னா, நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் வந்து இந்த பார்ட்டி வியர், இப்போ ஃபங்க்ஷன்லாம் வருது அப்படின்னா டக்குன்னு உடனே ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா இப்போ கோட்டு கீட்டுலாம் தைக்கிறதுக்குலாம் வந்து நிறைய செலவாகுது. இப்போ அதுக்கு அது ரெண்டாயிரம் அவ்வளோ செலவு பண்ணி பிரயோஜனமும் கிடையாது. அந்த மாதிரி இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்க, நான் போட்டிருக்க மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய கிடைக்கும். உங்களுக்கு 1000 ருபீஸ்லேருந்து வந்து ஒரு பார்ட்டி வியர் கல்யாணத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கிறாங்க. எதுக்கு கல்யாணத்துக்கு 10,000 20,000 போட்டு செலவு பண்ணன்ட்டு இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். வேற ரிசப்ஷன் போகும்போது போட்டுக்கலாம். அந்த மாதிரி சைசஸ் வந்து M, L, XL, XXL அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இது வந்து பிரிண்டர்லேயும் கிடைக்கும், அதே மாதிரி பிளைன் ஃபேப்ரிக்கும் கிடைக்கும் உங்களுக்கு. 1000, 1200, 1400 அந்த ரேஞ்சில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஃபேப்ரிக் ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஆஃப் கோட் இது, பார்ட்டி வியர் ஆஃப் கோட் இது. இந்த சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவதுன்னா கால் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.